அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஒரு சூரா ஓதுவதால் இவ்வளவு பலன்களா? இஷா தொழுகை முடிந்த பிறகு சூரா துஹானை ஓதுவதால் கிடைக்கும் பலன்கள். 1. ஒவ்வொரு இரவிலும் சூரா துஹானை ஓதி வருபவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. 2. இரவில் சூரா துஹானை ஓதுபவருக்காக 70,000 மலக்குகள் பாவ மன்னிப்பு தேடுகின்றனர். 3. ஜும்மாவின் இரவிலோ அல்லது பகலிலோ சூரா துஹானை ஓதியவருக்கு சொர்க்கத்தில் Allah ஒரு வீட்டை கட்டுகிறான். 4. ஜும்மாவின் இரவில் சூரா துஹானை ஓதி வருபவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஹூருல் இன் பெண்ணை மணமுடித்து வைக்கப்படும். 5. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு மூளை இருக்கும். குர்ஆனின் மூளை ஹா மீம் ஆகும். அதாவது எந்த சூரா ஹா மீம் என்று ஆரம்பிக்கிறதோ அந்த சூறாக்கள். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.